இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் அண்ட் welcome. இது ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சீசன் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அனுதினமும் ஒரு சோதனை மாதிரி தான் அனுதினமும் நடக்கக்கூடிய மேட்சுகளும் இருக்குது. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றா இருக்குது. ஒருவேளை இந்த டீம் தான் நீ ஜெயிக்கும்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டாக இருப்போம். நீ என்னடா கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, நாங்கள் அதில் ட்விஸ்ட்டை கொடுப்போம்னு சொல்லி ஆப்போசிட்டில் இறங்குற டீம் அவங்களோட அதிரடியை காட்டி ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தடவை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பேட்டிங்காக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் ஒரு பக்கம் இருந்தது. பவுலிங் யூனிட் வந்து ஒரு பக்கம் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் ரொம்ப மிக்ஸ்டாக நம்ம எதிர்பார்க்காத நிறையா விஷயங்கள் இந்த சீசனில் நடக்கிறதுல மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மேன் ஆஃப் the மேட்சை வந்து நிறையா பவுலர்ஸ் வாங்குறத பார்த்துருப்போம், ஃபீல்டிங் செம்ம டைட்டில் இருக்கிறத பார்த்துருப்போம். இதை வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே பார்த்துட்டு இருக்கோம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த LSG vs Mumbai அந்த ஒரு மேட்ச் நம்ம சொல்லியே ஆகணும். அதை பற்றி பேசுறதுக்கும் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சென்னை மேட்சை பற்றி பேசுறதுக்கும் நாளைய மேட்சை பற்றி பேசுறதுக்கும் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு செந்தில்குமார், கிரிக்கெட் வர்ணனையாளர் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
ஸோ பார்த்துருப்பீங்க, ஒரு பக்கம் வந்து இந்த சீசனில் எதிர்பாராதது எதிர்பாருங்கள்லாம், அதுவும் நீங்கள் கிரிக்கெட் வர்ணனையாளர் வேலை நிறையா மேட்சஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் பார்க்குறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இதில் முதல்ல நம்ம நேற்றைய மேட்ச் போயிடுவோமே. ஒரு பக்கம் வந்து நேற்று நடந்தது எம்ஐ மேட்ச் நடந்தது.
கண்டிப்பாக.
அதில் வந்து அவங்களோட வெற்றி விகிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆப்போசிட் டீமோட வெற்றி விகிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 16 ரன்கள் வித்தியாசத்தில் LSG ஜெயிச்சதை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருந்தது அப்படிங்கிறத உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நேற்று அவங்களோட வெற்றி காரணம் LSGயோட ஸ்ட்ராங்கா எம்ஐயோட வீக்கா?
வெற்றிக்கு காரணம் பார்த்தீங்கன்னா LSG death over சூப்பராக போட்டிருந்தாங்க. அதுமாதிரி ஸ்பின்னர் பவுலர் ரொட்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபில் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்
ஹர்திக் பாண்டியா
ஆப்வியஸாக அவர் ஒரு பக்கம் ம்
ஒரு பக்கம் நல்லா ஆடியிருந்தார். இன்னும் சொல்லணும்னா திக்வேஷ் இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம்.
ம்
ஸ்பின்னரு, யங் பிளேயரு, 4 ஓவர் போட்டு இது 200 ரன் டிஃபெண்ட் பண்ணுறாங்க.
ம்
அந்த இடத்துல 4 ஓவர் போட்டு 21 ரன்ஸ் ஒரு விக்கெட் எடுத்தார். மேட்ச் டிஃபெண்டிங் ஸ்பெல் என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
ஆனால் நேற்றைய மேட்ச்சில் நம்ம பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து கொஞ்சம் மாறுபடும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா திக்வேஷ் இங்கே வந்து இங்கே ஆட்டநாயகனாக சொல்கிறதுல என்ன விஷயம் இருக்குது? ஏன்னா ஒரு ஒருத்தவங்க நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அப்புறம் ஏன் திக்வேஷ் இங்கே ஆட்டநாயகனா வந்தாருன்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குல்ல.
கண்டிப்பாக.
அந்த ஒரு விஷயம் எப்படி இருந்தது?
நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2-3 பேட்ஸ்மேன் மார்ஸாக இருக்கணும் ஒரு 50 இருக்குது.
ம்
இந்த சைடு சூரியகுமார் யாதவ் ஒரு 50 இருக்குது, நமந்தீர் ஒரு 46 இருக்குது, மாக்கரும் 50 இருக்குது.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்குறது கரெக்டு.
ம்
அதுக்கு காரணம் அந்த 4 ஓவர் ஸ்பெல்லு மிடில் வராரு ஒரு ஸ்பின்னரை வந்து அந்த நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா நமந்தீர் ஒரு நல்ல ஸ்டார்ட்டு, சூரியகுமார் நல்ல ஸ்டார்ட்டு.
ஆமாம் ஆமாம் ம்
மும்பை பக்கம் தான் மேட்ச் இருந்தது. அதை திருப்பி கொண்டு வந்தது காரணம் இவரோட ஸ்பெல்லு தாங்க.
ஒரு பக்கம் திக்வேஷன் நம்ம பேசிட்டு இருக்கோம். மிச்சல் மாஸ் இருந்தார், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்கோர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருந்தது. நேற்று 60 ரன்கள் அடிச்சிருந்தாரு.
கண்டிப்பாக.
அவரோட அந்த ஒரு 60 ரன்களுமே அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சதா பாதகமாக அமைஞ்சதா என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது இல்லை. ஸோ அவரோட அந்த 60 ரன்னுன்றது நேற்று அவங்களோட வெற்றிக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணிச்சு?
அந்த 200 ரன்னு அடித்தளமே அந்த 60 ரன் தான். அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, நான் சொல்லிடுறேன்.
ம் ம் சொல்லுங்கள்.
மிச்சல் மார்ஷ் அந்த 50 அடிச்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடி 4 ரன்னாக இருக்கும்போது அவருக்கு ஒரு எட்ஜு இவங்க அதை வந்து கேட்க மிஸ் பண்ணிட்டாங்க. அது விக்கெட்டாக இருந்தால் மேட்சோட சினாரியோ கம்ப்ளீட்டாக வேறு, எம்ஐக்கு மாறி இருக்கும்.
எம்ஐக்கு மாறி இருக்கும். சரி.
ஏன்னா ஏழே ஒரு விக்கெட் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கரும் ஒரு 50 மார்க்ஸ், அது இல்லாமல் பெரிய ஸ்கோர் யாரும் இல்லை, 20-30 தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதே மாறி இருக்கும் சுச்சுவேஷனு.
இந்த விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம கூட இணைப்பில் ஒரு காலர் வரார். அவரோட சந்தேகம் கேட்கறதுக்கா இல்லைனா அவர் கருத்து சொல்கிறதுக்கான்னு தெரில.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரை முதல்ல இணைப்பில் அழைச்சிருவோம். வணக்கம், இது 4 ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார், நான் விழுப்புரத்துலேருந்து முனிராஜ் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் பிரதர், உங்களோட கேள்வி அல்லது கருத்து இன்னைக்கு என்னவா இருக்கு?
சார், நான் நேற்று மேட்ச் நான் கம்ப்ளீட்டாக நான் மும்பை மேட்ச் பார்த்தேன். நேற்று வந்து திலக் வர்மா வந்து ஒரு பேட்மேன் மட்டும் அவங்க வெளியே வச்சிருக்காங்க.
சரி.
அதுக்கு முன்னே வந்து ஒரு மேட்ச் வந்து குஜராத் கூட வந்து ஹர்திக் பாண்டியாவும் ஒரு நல்ல 11 பால் 11 ரன் தான் வச்சிருக்காரு.
ஆமாம்.
அவரும் வெளியே வர வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு சங்கடமான நிகழ்ச்சியாக இருக்குது சார் இது பார்க்கும்போது.
ஓகே ஓகே, நன்றி பிரதர். உங்களோட கேள்வி சரியான ஒரு கேள்வி தான். இதற்கான பதிலை வந்து செந்தில்குமார் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு விஷயம் கேட்டிருந்தார் நேற்று திலக் வர்மா நடந்ததும் அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவோட அந்த ஒரு இன்னிங்ஸும் இது வந்து எப்படி சொல்கிறது, இதனால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ஓகே. இல்லை, கரெக்ட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா பயங்கரமான பேட்ஸ்மேன், நல்லா ஆடிருக்காரு, நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ம்
நேற்று வந்து அவருக்கு சரியாக பேட்டில் படலை, ரன் பால் இருந்தார். அந்த சுச்சுவேஷன் 7க்கு 27 சம்திங் அந்த சுச்சுவேஷன்.
ம்
அப்படிங்கிற இடத்துல மும்பை ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. அவர் ரிட்டையர் பண்ணிவிட்டு ஒரு ஹிட்டர் சாண்ட்னரை கொண்டு வந்து ஏதோ ஒன்று ஒரு ரெண்டு ஹிட்டு அந்த இடத்துல போயிருந்ததுன்னா மேட்ச் ரிசல்ட்டே மாறும்.
ம்
இப்போ நம்ம லாஸ் ஆனாலும் இந்த கொஸ்டின் நமக்கு வருது.
கண்டிப்பாக.
வின் பண்ணியிருந்தேன்னா வந்திருக்காது.
ஆமாம் ஆமாம்.
T20 பொறுத்தவரைக்கும் ரிஸ்க் தானே, அது ரிஸ்க் எடுத்தாங்க, கிளிக் ஆகலை.
ம். ஆனால் இந்த திலக் வர்மா விஷயன்றது கிட்டத்தட்ட இணையதளத்தில் ஒரு சர்ச்சையாகவே மாறி இருக்கு.
கண்டிப்பாக அது பெரிய கான்ட்ரவர்சி. ஏன்னா ஒரு T20 இந்தியாவுக்காக back to back 100 South Africa அடிச்சிருக்காரு, பயங்கரமான பேட்ஸ்மேன்.
ஆமாம். ம்.
பட் அது அவங்க கோச் மேனேஜ்மெண்ட் டிசிஷன் நம்ம.
இந்த ஒரு முடிவை நம்ம எப்படி பார்க்குறதுன்னே தெரியல. ஏன்னா இவர் ரிட்டையர்டு அவுட் ஆனது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்புறமா இறக்கப்பட்ட பேட்ஸ்மேன் ஒருத்தர் இருக்காரு.
ஆமாம்,
அவர் வந்து என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுத்தாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை பார்க்குறப்ப is thing right or wrong அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கரெக்ட். இது கரெக்டு தான். நீங்கள் வந்து அதுக்கு போல் ஒரு பொல்லார்டு மாதிரியான பேட்ஸ்மேன் வந்திருந்தாலோ அது ஒரு கொஸ்டின்.
ம்
இப்போ நீங்கள் சானர் வந்தார், பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியல, ஜஸ்ட் ஒரு சிங்கிள் தான் ஆனார்.
ம்
லாஸ்ட் ஓவரில் எனக்கு ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது.
ம்
திலக் வர்மா பால தான் சானர் நம்பி இவர் இறக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிற பட்சத்தில் லாஸ்ட் தேர்ட் பால் சம்திங் ஒரு சிங்கிள் வர ஒரு சுச்சுவேஷன் இருந்தது.
ம்
ஆனால் இவர் ஓடலை. அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு இவரை கொண்டு வந்தாருங்கிற ஒரு கொஸ்டின் வருது நமக்கு இந்த இடத்துல.
ம். இப்போ வந்து அடுத்து ஒரு பிளேயர் இருக்காரு. பட் அந்த பிளேயரை பற்றி டீட்டெயில் கேட்கறதுக்கு முன்னாடி இணைப்பில் அடுத்து ஒரு காலர் இருக்காரு. வணக்கம், இது IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ சார், பழனியிலிருந்து பேசுகிறேங்க சார். சாய்ராம்.
சொல்லுங்க சாய்ராம், welcome. உங்களோட கேள்வி இன்னைக்கு என்னவா இருக்கு?
சார், ரிஷப் பண்டோட மோசமான ஃபார்ம் கண்டினியூ பண்ணிட்டே போகுதுங்க சார். அவர் ஹையஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தனா எடுத்தாலும் அப்படியாங்க சார்?
ஓகே, நல்ல ஒரு கேள்வி. நீங்கள் வந்து தினந்தோறும் வந்து ஒரு கேள்வி கேட்டால் நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டு எங்களை வந்து நல்ல ஒரு குழப்பத்தில் மாட்டி விட்டு போயிடுறீங்க. அவரோட கேள்வி நியாயமானது, அதுக்கான பதில் இல்லைன்னா கருத்து என்னவா இருக்கு?
கண்டிப்பாக இதுக்கு பதில் வந்து தாண்டி கருத்தை நான் சொல்கிறேன்.
ம்
ஒரு ஹை பை கொடுத்து எடுத்திருக்காங்க, ஒரு கேப்டன் மெட்டீரியல் எடுத்திருக்காங்க, ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேன். ஆனால் இன்னும் ஒரு ஃபயர் ஆகலை.
ம். ஒரு அண்டர் ப்ரெஷரில் இருக்காரு.
கண்டிப்பாக அந்த
நம்ம வந்து இவ்வளோ ஒருத்தில் வாங்கிட்டாங்க நம்மளை, நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணுன்ற பட்சத்தில் டீமை மெயின்டைன் பண்ணுறதா இல்லைனா இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதான்ற ஒரு விஷயத்தில் குழப்பத்தில் இருக்காரோ?
கண்டிப்பாக அது வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு கேப்டனாக பார்த்தீங்கன்னா 3க்கு 2 வின் பண்ணியிருக்காரு, அந்த ரிசல்ட் ஓகே.
ஆமாம்.
பட் பிளேயராக நீங்கள் சொல்கிற மாதிரி ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கார். பட் ஃபயர் ஆகலை, ஆகணும்.
ஆனால் சாய்ராம் வந்து நேற்றைய மேட்சை பற்றி ஒரு கேள்வி கேட்டாலும் நம்ம நேற்றைய மேட்ச் பற்றி ஒரு விஷயம் பேசணும். எய்டன் மார்க்ரம் அவரோட நாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எய்டன் மார்க்ரமே one of the helpful knock தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அந்த ஒரு விஷயம் எப்படி இருந்தது? எய்டன் மார்க்ரமோட பெர்ஃபார்மன்ஸ் நேற்று எப்படி இருந்தது எல்எஸ்ஜி?
கண்டிப்பாக ஏர்லேயே வந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கு காரணம் ஒரு சைடு வந்து மார்ஷ் அடிச்சிட்டு இருக்காரு.
ம்
அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும். ஒன்ஸ் அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் இவர் கியரை ஷிஃப்ட் பண்ணி அந்த 50 அடிச்சார்.
ம் அப்படியே இந்த பக்கம் நம்ம எம்ஐக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் நமன்தீர் இருக்கார், இன்னொரு பக்கம் சூரியகுமார் இருக்கார்.
நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிளான நாக்கு தான் அது.
ஸோ இண்டிவிஜுவலாக இவங்க ரெண்டு பேர் பற்றியே பேசணும். நமன்தீர் அவரோட ஒரு நாக் இன்னும் கொஞ்சம் வெல்த்தாக இருந்திருந்தால் மும்பை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குமா நேற்று?
அது கரெக்டான கேள்வி. பட் வந்து ஏர்லியாக 2 விக்கெட் போணுச்சு.
ம்
மும்பை வந்து ஒரு மொமெண்டம் கொண்டு வந்து கேமில் கொண்டு வந்து அவர் தான் 44 ஆஃப் 26 ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸு.
ம் சரி.
அதுக்கடுத்து மற்ற மற்ற பேட்ஸ்மேன் நீங்கள் கொண்டு போயிருக்கணும். எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக பர்ஃபார்மன்ஸ்.
ம்
அவர் இன்னும் கொஞ்சம் இருந்தால் வின்னியை கிராஸ் பண்ணியிருக்கலாம். பட் நல்ல பர்ஃபார்மன்ஸ். ஏர்லியாக 2 விக்கெட் போனதுக்கப்புறம் அவர் நல்லா ஆடிருந்தார் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ஒருவேளை வந்து அடுத்தடுத்து டவுன்ஸ் போகிறதுனால நம்ம வந்து ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இருக்கோன்றத மும்பை ஃபீல் பண்ணுறாங்களா? ஏன்னா மும்பை அப்படின்றதே ஒரு கடப்பாறை லைனப்னு சொல்லுவோம், ஃபியர்லெஸ் லைனப், 7 விக்கெட் வரை நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டீம் மும்பை.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அப்போ 2 விக்கெட்ஸ் போனதுக்கப்புறமா வந்து இறங்குறவங்களுக்கு ஏன் அந்த ஃபியர் வருது? இப்போது ஒரு ஆன் ஃபார்ம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்கள்ட்ட பேஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. இல்லை, டாப் ஆஃப் the ஆர்டர்லேருந்து ரன் வரல. நீங்கள் ஒரு ஓப்பனர்ஸ் எடுத்து பாருங்கள்.
ஆ
ஒரு ரிக்கில்டன் இருக்கட்டும், இப்போ வந்து ரோஹித் சர்மா நேற்று ஆடலை, அதுக்கு பதிலா அந்த வில் ஜாக்கா இருக்கட்டும், டாப் ஆர்டர்லேருந்து ரன் வரல.
சரி. ம் ம்
அதே நீங்கள் லக்னோ எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்ஷும் 50, மார்க்கரும் 50, அந்த மாதிரி டாப் ஆர்டர் ரன் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் உங்களுக்கு மிடில் ஆர்டர் மேலே வருது.
ஆமாம். ஓகே, பேஸ்மெண்ட் கிரியேட் பண்ணாதது இங்கே வந்து அந்த டீமுக்கு ஒரு மைனஸ்ன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சூரியகுமார் யாதவ் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்துகிட்டே இருப்பார், எல்லா சீசன்லேயும் இருக்கார், இந்த சீசன்லேயே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவரோட ஒரு நாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவரோட நாக்குமே வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்திருந்தா ஒருவேளை மும்பை வந்து அந்த விளிம்புல போயிட்டு வந்திருக்காது, ஜம்ப் பண்ணி போயிடுக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பாக. சூரியகுமார் யாதவ்னு சொல்ல வரேன். அவருக்கு 100வது மேட்ச் அது.
ம் ம்
நேற்று ரெஸ்பான்ஸாக நல்ல ஒரு 67 அடித்தார்.
ஆமாம்.
அவர் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே மும்பை தான் ஜெயிப்பாங்க ஒரு இது வின்னிங் நம்பிக்கை இருந்தது.
ம்
அவர் அவுட் ஆனோன்னு மேட்ச் மாறுச்சு. அவர் இன்னும் நின்று முடிச்சு ரெஸ்பான்ஸ் எடுத்து முடிச்சு கொடுத்துருக்கணும்.
இதெல்லாம் நம்ம பேசுகிறப்ப ஒரு விஷயம் வந்து தோணுது. இதுவும் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் கிரிட்டிக்ஸாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து இது வந்து ஒரு டீம் மேட்சாக, அதாவது ஐபிஎல் கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு அணியாக விளாடுற விளையாட்டாக இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா ரோஹித் சர்மாவோட தலைமையில் இருக்கும்போது இருந்த ஒரு ஒற்றுமையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஹர்திக் பாண்டியாவோட தலைமையில் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. எப்போது எம்ஐ வந்து ஒரு டீம் அப்படிங்கிறத உணர்வார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்திருக்கு. இது உங்களுக்கு ஃபீலிங், உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இல்லை ஆக்சுவலாக நான் ஒரு ஸ்டார்ட் படியே நான் சொல்கிறேன்.
ம்
லாஸ்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஃபுல் கேப்டன்ஷிப் பண்ணார்.
ம்
அதில் வந்து டோட்டல் மேட்சில் 8 மேட்ச் லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
இந்த சீசன் ஆரம்பித்த மேட்ச் அதுக்குள்ளேயே 3 மேட்ச் லாஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ஒரு டீமாக இன்னும் ஜெல் ஆகலையா? ஒரு கேப்டன் ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மாட்டேருந்து கொடுத்தது இன்னும் அவங்க பிளேயர்ஸ்குள்ளேயே ஏற்றுக்க முடியலையா?
ம்
ஒரு ஜெல் ஆகலையா ஒரு கொஸ்டின் இருக்குது எனக்கு ஆக்சுவலாக.
நம்மளுக்குள்ள இந்த கொஸ்டின் இருந்துட்டே இருக்கும்போது அடுத்து ஒரு கொஸ்டின் கேட்கறது நம்ம நேயர் ஒருத்தவர் வந்து இணைப்பில் காத்திருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார் ஹெட்கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கள், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நிரஞ்சன் பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் நிரஞ்சன், இன்னைக்கு உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்னவா இருக்கு?
நான் வந்து சிஎஸ்கே பற்றி கேள்வி கேட்கலான்ட்டு இருக்கேன்.
கேளுங்க நிரஞ்சன், உங்களோட என்ன கேள்வியை கேளுங்க.
சிஎஸ்கே வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கு, ரெண்டு மேட்ச் தோற்றுருக்கு.
ஆமாம்.
அதில் வந்து பேட்டிங் லைனப்பில் ப்ராப்ளமா இல்லை பவுலிங் லைனப்பில் ப்ராப்ளமா?
ஓகே, நல்ல ஒரு சிறந்த கேள்வி. இதுக்கு என்கிட்ட ஒன் லைனில் ஆன்சர் இருக்குது. பட் அந்த ஆன்சரை இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்திருக்க செந்தில் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட பார்வையில் சிஎஸ்கேவோட வீக்னஸ் அப்படிங்கிறது பேட்டிங்கா அல்லது பவுலிங்கா?
மேஜர் கன்சர்ன் பேட்டிங் தான் சார்.
ம்,
மிடில் ஆர்டர் அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் இல்லை. டாப் ஆர்டர்லேயும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குது.
சரி.
இன்றைக்கி கான்வே கூட உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
ஒரு நல்ல சேஞ்ச் தான். இன்றைக்கி அவர் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியலனாலும் பட் இப்போ தான் சீசனோட முதல் மேட்ச் போக போக நல்லா பண்ணுவாருன்னு நம்பலாம். பேட்டிங் தான் ப்ராப்ளம்.
இப்போ நம்ம கேகேஆரோட கம்பேர் பண்ணுவோமே, அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் நடந்த மேட்ச்சில் பயங்கரமாக எஸ்ஆர்ஹெச்சை டாமினேட் பண்ணது பை டிஃபென்ஸில் தான், பவுலிங்கில் தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ சிஎஸ்கேல பவுலிங்கும் மைனஸாக தானே இருக்குது. ஏன்னா இப்போ 16 அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, இப்போ அதுவும் நம்மளுக்கு வீக்னஸ் தானே.
கண்டிப்பாக.
ஒரு பக்கம் நம்ம இதெல்லாம் பேசும்போது ரபாடா ஒரு கருத்து சொன்னார், இந்த தடவை வந்து ஐபிஎல்ல பேட்டிங்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி.
எஸ், அது
ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அதுக்கு பதிலடியாக இருக்குல்ல. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன இருக்குது?
சீரியஸ் ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நாளில் 200, 250, 280 அப்படி போகும்போது ரபாடா ஒரு ஃபாஸ்ட் பவுலர், சவுத் ஆஃப்ரிக்கா சேர்ந்தவர், அவர் ஒரு வேர்டு சொன்னார், கிரிக்கெட்டுன்னு வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பேட்டிங்னு வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம் ம் சரி. ம்
ஆனால் பாஸ்ட்டு 3 மேட்சஸை பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match சிராஜா இருக்கட்டும், வைபவ் அரோரா, நேற்று திக்வேஷ், அந்த மாதிரி பவுலர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் அவர் ஏர்லி ஆஃப் the tournament அந்த கமெண்ட் விட்டார். இப்போ ஈக்குவலாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ பாஸ்ட் அப்படிங்கிறப்போ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கடந்த காலத்தை பற்றியோ நேற்றை பற்றியோ பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் அதுலேருந்து ஜம்ப் ஆகி நம்ம இன்னைய சூழலுக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
நேற்று ஷோ பண்ணுறப்பே நாளைய மேட்ச்சில் சென்னை என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போகிறாங்க, அதாவது எதிர்பாராத எதிர்பாருங்கள்ன்ற மூமெண்ட்டை நமக்கே கொடுப்பாங்களான்னு நினச்சேன்.
கண்டிப்பாக.
அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் சிஎஸ்கே விசஸ் நம்ம இன்னைக்கு விளாண்டுட்டு இருக்க மேட்சை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி காலர் ஒருத்தவங்க இணைப்பில் இருக்காங்க.
ம்
வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், நான் மாதவ் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் மாதவ், இன்னைக்கு உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்ன?
நேற்று ரோஹித் சர்மா ஏன் ஆட வைக்கலன்னு எனக்கு டவுட்டாக இருக்கு.
சரி, ஓகே,
அப்படியே ஆட வச்சிருந்தா மும்பை ஜெயிச்சிருக்குமா?
சரி, ஓகே, நல்ல ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் வழக்கம் போல் ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். இன்கேஸ் ரோஹித் சர்மா விளாடலை, மும்பை தோத்துடுச்சு. இன்கேஸ் ரோஹித் சர்மா நேற்று விளாண்டுருந்தா, நேற்று அந்த எல்எஸ்ஜியோட அந்த ஒரு பவுலிங் யூனிட்டை எதிர்த்து விளாண்டுருந்தா அவர் என்ன மாதிரி நாக் கொடுத்துருப்பாரு? ஏன்னா அவங்க தோத்ததுங்கிற வெறும் 12 ரன்கள் தானே.
கண்டிப்பாக
இந்த 12 ரன்ஸ் வந்து ரோஹித்தோட நாக்லேருந்து ஆல்ரெடி வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க.
கண்டிப்பாக. ரோஹித் சர்மா வந்து எப்படிப்பட்ட T20 batsman, world cup win பண்ணி கொடுத்தா நமக்கு தெரியும்.
ம்
இந்த சீசன் இன்னும் ஃபயர் ஆகலை. மேபி இன்றைக்கி வந்து வந்தால் ஜஸ்ட் ஹிட் ஆஃப் 2 மேட்டர் தான். 2-3 ஓவர் வாய்ப்பு இருக்குது.
ம்
வந்திருந்தாருன்னா ஒரு டிஃப்ரெண்ட் இருந்திருக்கலாம்.
ஏதோ ஒரு வாய்ப்பு நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருப்பாரு, அதை வச்சு இவங்க பில்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக டீசன்ட் ஸ்டார்ட் கிடச்சிருக்கும்.
அடுத்தது இந்த சென்னை மேட்சை பற்றி நம்மளை பேச விட மாட்டாங்க போல். நம்மளுக்கு கூட அடுத்த ஒரு காலர் வந்து இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார் ஹெட்கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ சார், பழனியிலிருந்து பாண்டித்துரை பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் பாண்டிதுரை, உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்ன?
சார், சிஎஸ்கே பற்றி பேச போகிறேங்க சார்.
கேளுங்க.
சார், சிஎஸ்கே பவுலிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் பேட்டிங் நல்லா இல்லைங்க சார்.
அப்படியா?
அதுக்கு நம்ம பழைய கான்வே ருத்ராஜ் தாங்க சார் வைக்கணும். மிடில் ஆர்டர் வந்து நம்ம மாற்றணுங்க சார். மிடில் ஆர்டர் தான் மோசமாக இருக்குது.
ஓ Okay, உங்களோட கருத்தை ஏற்றுக்கிறோம்.
Finisher super sir.
ஆக்சுவலாக இன்றைக்கி கமெண்ட்ரிலே பார்த்தீங்கன்னா டோனி ஒரு கேட்சை விட்டுருவார், உடனே கமெண்ட்ரியில் சொல்லுவாங்க இதே பழைய டோனியாக அந்த ஜம்ப். டோனியில் என்ன பழைய டோனி புது டோனி அப்படிங்கிறது என்னோட கேள்வி. இப்போ வந்த காலர் கூட ஒரு கேள்வி கேட்டார், பழைய கான்வேயாக இருந்தா அப்படி. அப்போ என்ன பழைய கான்வே புது கான்வே, பழைய ருத்ராஜ் புது ருத்ராஜுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஃபேட் அவுட் ஆகிட்டாங்களா? ஆக்சுவலாக வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்காங்க, அவங்க வந்து ஃபார்மில் கிடையாது.
கண்டிப்பாக
அவங்கள நம்புறது வேஸ்ட்டாக இல்லைனா வந்து என்ன மாதிரியான விஷயம்? இதை வந்து நான் உங்ககிட்டே கேட்குறேன், ஓப்பனாகவே கேட்குறேன், சொல்லுங்களேன் இந்த ஒரு கேள்விக்கான ஒரு பதிலை.
இல்லை, ஃபார்ம் அவுட் இருக்காங்க.
ம்
பட் இப்போ அவங்களே கண்டினியூவாக சான்ஸ் கொடுக்குறது நியூவான பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்டர் 19 கூட எடுத்திருக்காங்க.
ம்
அவங்களுக்கு மேபி வாய்ப்பு கொடுக்கலாமாங்கிறது என்னோட கொஷின்.
ஓகே.
பட்டு
ஒரு பக்கம் வந்து நம்ம சிஎஸ்கே டிசி பற்றி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி அது வந்து மைதானத்தில் விளாண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் டிசியோட பேட்டிங்கை பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு அதிரடியான ஆட்டம் கேஎல் ராகுல் கிட்டேருந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னொரு பக்கம் ஆப்போசிட்டில் இறங்குறோம் விளாண்டுட்டே இருக்காங்க. சிஎஸ்கேவோட பவுலிங்கை தாறுமாறாக அடித்து நொறுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வச்சிருக்க அந்த டோட்டல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த டிசியோட பேட்டிங் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலாக?
எஸ், நல்ல ஒரு ஸ்கோர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ஆமாம்.
கேஎல் ராகுல் ஒரு தடவை சொல்லி ஆகணும். இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருந்தார். இந்த சீசன் ஓப்பன் பண்ணல, இன்னைக்கு ஓப்பன் பண்ணார். நல்ல ஒரு சாலிடான 77 இந்த எண்டாவது இன்னிங்ஸ் வரைக்கும் ஆடி ஒரு நல்ல ஸ்கோர் போஸ்ட் பண்ணார்.
ம்
ஒரு அபிஷேக் போரலாக இருக்கட்டும், டாப் ஆஃப் the order, இன்னும் மற்ற மிடில் ஆர்டர் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி நல்ல டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சேலஞ்சிங்கான டார்கெட்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2018க்கு அப்புறமா சிஎஸ்கே 190 டார்கெட்டை சேஸ் பண்ணதே கிடையாதுன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது.
ஓகே,
180 ஒரு 90க்கு ஒரு 6 தான்ப்பா கம்மி, நீ அப்போ டார்கெட் அப்போ நீ சேஸ் பண்ணுவீங்கன்ற மாதிரியான ஒரு சேலஞ்ச் இருக்குது. நம்ம அதை நம்ம சேஸ் பண்ணிடுவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கே. இப்போ ஒரு பக்கம் ருத்ராஜி வந்த வழியிலேயே வந்தால் கண்டா வர சொல்லுங்க பாட்டு பாடிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் நம்ம ரச்சின் ரவீந்திரா அவரும் டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் நிற்கக்கூடிய பேட்டர்ஸ் இன்றைக்கி வாரியர்ஸாக மாறி 180 ப்ளஸ்ஸை சேஸ் பண்ணுவாங்களா? அதுவும் நம்ம சேப்பக்கத்தில்.
சேஸ் பண்ணுவாங்கன்னா சேஸ் பண்ணக்கூடிய டெப்த்து, பேட்டிங் டெப்த் ஆக்சுவலாக நம்ம கட்டாயம் இருக்குது.
ம்
பட் எப்படி அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அதை பொறுத்து தான் இருக்குது. விஜய் சங்கரும் க்ரீஸில் இருக்காருன்னு நினைக்கிறேன், ஒரு பேட்ஸ்மேனும்.
ஆமாம் ஆமாம், விஜய் சங்கர் கிரீஸில் இருக்கார்.
கண்டிப்பாக எபிலிட்டி இருக்குது, பேட்டிங் டெப்த்து நமக்கு கட்டாயம் இருக்குது.
ம்
பட் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கணும்.
கிட்டத்தட்ட ரொம்ப சொற்ப ரன்களே அடிச்சிருக்காரு. அதை நம்ம அவர் மேலே குறை சொல்கிறதா இல்லை இவ்வளோ மேட்ச் இறக்கி விடாமல் சடனாக ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இறக்கி விடாம, ஏன்னா தொடர் தோல்வி இருந்தது. இப்போ கான்வே வந்து இறங்கி ஜெயிச்சே ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் இறக்கி விட்டோமான்னு தெரில. ஸோ கான்வே ஒரு சொற்ப ரனில் போயிட்டாரு. சிவம் துபே வந்து ஆன் கிரீஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் வந்திருக்கு இந்த ஒரு பிரேக்கில். கான்வே மேலே நம்ம வச்சிருந்த எதிர்பார்ப்பு இல்லை, அவர் இப்போ டக்குன்னு அவுட் ஆனது காரணம் அவர் மேலே கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ப்ரெஷராக இல்லைனா இன்னைக்கு அவங்க அதாவது நம்ம டீமோட ஆப்போசிட் டீமோட பவுலிங்கை எதை நீங்கள் பார்க்குறீங்க?
இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம்.
ம்
அவர் இந்த சீசனில் இது வரைக்கும் ஆடலை, ஸ்ட்ரைட்டாக வராரு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி அவர் செட் பண்ண எக்ஸ்பெக்டேஷன், சீசனுக்கு 600 ரன் அடிக்கக்கூடிய ஆள் அப்படிங்க அது ஒரு பக்கம் ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு ப்ளஸ் 180 ப்ளஸ் டார்கெட் ஏர்லியாக 2 விக்கெட் ஏர்லியாக விக்கெட்டு போயிட்டுருக்குங்க பத்தில் அந்த 2% சேர்ந்து தான் அவருக்கான இது கிடைக்கல.
ஆமாம். ம் ம்
இன்னும் 2-3 மேட்சஸ் வேணும் அவருக்கு ஃப்ளோ வரத்துக்கு.
ஒருவேளை நம்ம வந்து தொடர் சிஎஸ்கே தோல்வியில் இருக்கும்போது கான்வே இறக்கி விடுங்க, கான்வே இறக்கி விடுங்கன்னு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறோம்ல, அதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுக்கிறதுனால இது வந்து மைதானத்தில் இது ஒன்று நிகழுதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பாக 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 அந்த ப்ரெஷர் இருக்க தான் செய்யும்.
இது இல்லாமலே பார்த்தீங்கன்னா இப்போ சிஎஸ்கேல நம்ம பவுலிங் யூனிட்டே எடுத்து பார்ப்போம். ஒரு பக்கம் வந்து அஸ்வின் 9.5 கோடி ரூபாய் கூட எடுத்தாங்க.
9 கோடி எடுத்திருந்தாங்க. ஆமாம்,
முழுசாக அவரால் ஒரு 4 ஓவர் போட முடியலை, எபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லலை. அவர் 4 ஓவர் கொடுக்கப்படலை. ஓவர் கொடுத்தாலும் அதுலேருந்து அவர்கிட்டேருந்து எந்த ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட்டும் நமக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட அவரோட பாலுமே ஒரு நார்மல் பவுலர் அடிச்சு ஆடுற மாதிரி, ஒரு லெஜெண்டரியோ இல்லைனா ஒரு ஹோம் கிரவுண்டில் போடக்கூடிய ஒரு பவுலர் மாதிரியே இல்லாமல் அஸ்வின் பாலே அடித்து ஆடுறாங்கல்ல. ஸோ இது வந்து எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலாக?
இதை எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏர்லியாக 2010 4 13 15 பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து நியூ பால் ஓப்பன் பண்ணுவார்.
ஆ சரி.
அதே ஸ்ட்ராட்டஜி இப்போ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பாஸ்ட் மேட்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் டெல்லியில் ஆனதாக இருக்கட்டும், ராஜஸ்தானில் இருக்கட்டும், மிடில் ஓவர்ஸ் நல்லா போட்டிருக்காரு.
ம்
பழையபடி விக்கெட் டேக்கிங் பவுலராக இல்லை, அவர் எக்கனாமிக் பவுலராக மாறிட்டார். ஒரு மேட்ச்சுக்கு ஒரு விக்கெட் தான் எடுப்பார், 7 ரன் 8 ரன் அப்படிங்கிற மாதிரி.
ம்
இவர் மிடில் ட்ரை பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் வரும், ப்ரெஷர் பில்ட் பண்ணால் எனக்கு தோணுது.
ம் ஏன்னா ஒரு பக்கம் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இது வந்து அடுத்த கட்டத்தை எங்கே இப்போ வந்து சிவம் துபே வந்துட்டார், இன்னொரு பக்கம் விஜய் சங்கர் நிற்கிறாரு.
கண்டிப்பாக
இப்போ இதுக்கடுத்து யார் வரப்போறான்னு இருக்கு. இந்த மிடில் ஆர்டரில் சென்னை சிறு தடுமாற்றம் வச்சிருக்கதே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டிசி அணிக்கு மிகப்பெரிய பலமாக ஆகிடும்ல.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ மிடில் ஆர்டர் நம்மக்கிட்ட சொதப்பலாக இருக்கா? இப்போ யார் மிடில் ஆர்டரில் இறங்கினா கரெக்டாக இருக்கும்? பிரதர் உங்களோட பதில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே ஒரு காலர் வந்துட்டாங்க.
ஓகே ஓகே
வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், என் பேர் பிரபாகரன், ஊரப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் பிரபாகரன், உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்னவா இருக்கு இன்னைக்கு?
இப்போ நடந்துக்கிட்டு இருக்க 2025 ஐபிஎல்ல வந்துட்டு இருக்கிறதுலே பவர் பிளேல கம்மியான ஸ்கோர் அடிக்கிற டீம் வந்து சென்னை டீம் தான்.
சூப்பரு.
இருக்கிறதுலே அதில் கம்மியான, அதாவது 2-3 விக்கெட்டை விட்டுறாங்க முன்னாடியே ஏர்லியாகவே.
ம் சரி,
ஸோ இதுக்கு ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனு யாரை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்ற இப்போ கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி பிரதர். ஆக்சுவலாக செந்தில் பிரதர் கிரிக்கெட் வர்ணனையாளர் அப்படிங்கிறத நான் சொன்னதை நிறைய பேர் பிக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவர் கேள்வி உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவங்க வந்து பவர் பிளேயில் அதிக விக்கெட்டையும் இழக்கிறாங்க, லெஸ் ஸ்கோரும் எடுக்கிறாங்க. அதிரடியான பேட்ஸ்மேன்னா யார் நம்மள்ட்ட இருக்க ஸ்குவாடில் யார் இறக்கி விடணும்?
இல்லை, ஆக்சுவலாக கரெக்டான கேள்வி தான்.
ம்
இப்போ வந்து இவ்வளோ நாளாக வந்து ஓப்பனர்ஸ் ரச்சின் ரவீந்திரா மற்றும் கெய்கவா ட்ரை பண்ணாங்க, அந்த காம்பினேஷன் ஒர்க் ஆகலை.
சரி.
இன்றைக்கி கான்வே ட்ரை பண்ணியிருக்காங்க, இதுக்கு மேலே ட்ரிபாதியும் ட்ரை பண்ணாங்க.
ம்
இருக்கிற காம்பினேஷனை மாற்றி அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் எதுவும் அவங்களுக்கு ஜெல் ஆகலை.
ஆனால் அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஓப்பனிங் வரல அப்படிங்கிறது உண்மை தானே?
கண்டிப்பாக இல்லை.
ஏன்னா நம்ம பின்னாடி பார்த்தோம் ப்ரீவியஸாக ஃபாஃப் டூ பிளேசிஸு, அதுக்கப்புறமா வாட்சன் நின்ன ஒரு ஓப்பனிங் இன்னும் கிடைக்கல, ருத்ராஜ் பிளஸ் ஃபாஃப் நின்ன ஒரு ஓப்பனிங் கிடைக்கல. இப்போ நம்மகிட்டே இருக்கிறதுலே ஸ்டாண்ட் பை. ஏன்னா வந்து ஒரு பக்கம் ரச்சினை இறக்கி விட்டு பார்த்துட்டோம், இன்னொரு பக்கமும் ஆப்போசிட்லேயும் ஆள் இறக்கி வச்சு பார்த்துட்டோம். அடுத்தடுத்து சர்க்கிள்கள்லாம் வருது. ஒருவேளை இவங்களை இறக்கி வச்சா வரும் அப்படின்ற பட்சத்தில் யார் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஓகே, அடுத்தடுத்து செந்தில் பிரதர் உங்களை பதில் சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே நிறைய காலர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கள் பிரதர், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார் நான் கிருஷ்ணகிரிலேருந்து கிருஷ்ணன் சார் பேசுகிறேன்.
கிருஷ்ணகிரியிலேருந்து கிருஷ்ணன். ஓகே, சொல்லுங்கள் கிருஷ்ணன், உங்களோட கேள்வி என்ன இருக்குது?
சார் நம்ம டீமு ஏன் சார் வர வர இப்படி சொதப்புறாங்க சார் CSK team?
ஐயோ, இது வந்து ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு கேள்வி, இதுக்கான பதிலும் காயப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும்.
Sir ஓகே சார், ஓகே.
சொல்லுங்கள்
இல்லை சார், ஒரு மேட்ச் ஓகே சார், தோக்கலாம் ஓகே. கண்டினியூ இப்போ இன்றைக்கும் அந்த நிலைமையில தான் போயிட்டுருக்கு. அது என்ன பண்ணால் அதை வந்து சரி கட்ட முடியும்? பேசாமல் அந்த கேப்டன் இப்போ வந்து நம்ம தலைக்கு தோனிக்கே கொடுக்கலாம் சார், நல்லா ஃபார்மில் இருக்கலாம் சார்.
ஓகே, ரொம்ப நன்றி கிருஷ்ணன். உங்களோட கேள்வியோடு சேர்த்து உங்களோட கருத்தையும் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இந்த கருத்தை கொஞ்சம் எலாபரேட்டாக பேசணும்னு நினைக்கிறேன். அவர் கேட்ட ஒரு கேள்வி, ஏன் தோத்துட்டே இருக்காங்க, கேப்டன்சியை மாற்றி கொடுத்தா எதனாவது மாற்றங்கள் நிகழுமான்றாருல, அதை சொல்லுங்களேன்.
கேப்டன்சி மாதிரி தாண்டி பேட்டர்ஸ் வந்து ஃபார்மில் இல்லைங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர்ஸ் இருக்காங்க.
ம்
அவங்க கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் எடுத்து ஆடினாங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும்.
ம் ஒரு பக்கம் வந்து ஓகே, இதோட வந்து நம்ம சிஎஸ்கே மேட்சை விட்டா மட்டும்தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு வெளில போக முடியும்.
கரெக்ட்.
இந்த மேட்ச் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்க, இதுக்கப்புறம் ஒரு மேட்ச் இருக்குது, பஞ்சாப் விசஸ் RR அப்படிங்கிற மாதிரியான ஒரு மேட்ச்சு. ரெண்டு பக்கமே பஞ்சாப்பும் ஒரு பக்கம், யாரும் இருந்தாலும் அடித்து பஞ்சாப் பறக்க விடுறதுல ஒரு பக்கம் வந்து குறியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் RR நாங்கள் வெற்றியே பெற்றான்னு சொல்லி வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. சஞ்சு சாம்சன் வேறு இன்னைக்கு களத்தில் இறங்குறாரு, விக்கெட் கீப்பர் ப்ளஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லி. ஸோ சாம்சனோட ப்ரெஷர் அப்படிங்கிறத தாண்டி சாம்சனோட கேப்டன்சி அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்கும்ல. ஸோ அவரோட கேப்டன்சியில் இதுவரை அவங்க விளாண்ட எத்தனை மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
இன்னைக்கு சாம்சனோட கேப்டன்சியில் இந்த மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க பஞ்சாபுக்கு எதிராக?
இது ஒரு நல்ல மேட்சாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் பஞ்சாப் பயங்கர பீக் ஃபார்மில் இருக்காங்க.
கண்டிப்பாக.
இங்கே ரியான் பராக் கேப்டன்சி அந்த அளவுக்கு சரியாக ஜெல் ஆகலை.
ஆமாம்.
திரும்பி சாம்சன் வரும்போது ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், நிறைய சேஞ்சஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் நான்.
ம் ஏன்னா ஒரு பக்கம் பஞ்சாப் வந்து பேட்டிங்கில் பவராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் Archer back to the form அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஆர்ச்சரை போட்டு அடி அடி அடிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி மீமே எங்கேயோ பார்த்தாரா என்னன்னு தெரில.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அடுத்து ஆர்ச்சருக்கு ஏற்ற அம்பு மாதிரி பாலை விட்டு ஸ்டிக்கை எல்லா பக்கம் கழட்டிட்டு இருக்காரு. ஸோ ஆர்ச்சரோட இந்த ஃபார்ம் வந்து இன்னைக்கு ஆப்போசிட் டீமை கதிகலங்க வைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக. லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்பெல் போட்டிருந்தாரு, 3 ஓவர் 1 for 40ங்கிற மாதிரி.
ம்
அவர் பேக் டு ஃபார்ம் வந்துட்டாருங்க. அவர் ஒரு ஃபார்மில் இருந்தாருன்னா 150 ப்ளஸில் போடக்கூடிய பவுலர் ரொம்ப டஃப்பாக இருக்கும் ஆப்போனண்ட்டுக்கு.
ஆனால் இன்னொரு பக்கம் எதிரணியிலுமே பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார். அவரும் வந்து ஸ்பின் போட்டாலும் சரி, ஒரு பக்கம் சீமர் போட்டாலும் சரி, எதாக இருந்தாலும் நின்று விளாடக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அதே மாதிரி ஒரு செல்ஃபிஷ் இல்லாத ஒரு கேப்டன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம்.
கண்டிப்பாக
இன்னைக்கு RR ஒரு பழக்கப்பட்ட அணி, பழக்கப்பட்ட ஒரு கிரவுண்ட் அப்படின்றப்ப இன்னைக்கு அவரோட ஆட்டம் எப்படி இருக்கும்?
இது
நம்ம ஸ்ரேயஸ் ஐயரோட ஆட்டம் அதே அளவு அக்ரஷன்ஸ் இருக்குமா, இல்லை அவருக்கும் ஏதேனும் ஓகே நம்ம ப்ரெஷரில் இருக்கோம், போன மேட்ச் ஜெயிச்சிட்டோம், இந்த மேட்ச் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்குமா? உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
அவர் ஒரு நல்ல ஒரு லாஸ்ட் சீசன் கப்பு வின் பண்ணி கொடுத்துருக்காரு, IPL cup.
ம் ம்
இந்த சீசன் ஒரு 90 50 50 அடிச்சிருக்காரு. பயங்கர ஃபார்மில் இருக்கார். ஒரு நல்ல ஸ்கோர் இன்றைக்கும் அவர் கூட எதிர்பார்க்கலாம்.
ம்
நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆர்ச்சரை தாண்டிங்கன்னா பேஸ் பவுலிங் அந்த அளவுக்கு சுமாராக தான் இருக்குது ராஜஸ்தான்.
இருக்கு. ம்
அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஐயர்ட்டேருந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் எதிர்பார்க்கலாம்.
ஸோ ஐயருக்கு அடுத்து ஒரு ஆள்கிட்ட போகணும்னு நினைக்கிறப்ப நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு ஆள் ஒருத்தவங்க இணைப்பில் வந்திருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார் ஹெட் கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ.
வணக்கம் பிரதர், சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர்?
நான் திருவாரூர்லேருந்து புகழேந்தி பேசுகிறேன்.
சொல்லுங்க புகழேந்தி, இன்னைக்கு உங்க கேள்வி அல்லது கருத்து என்னவா இருக்கு?
என் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவையாச்சும் ஆர்சிபி கப் அடிக்குமா?
ஐயோ, மிக மிக முக்கியமான சூப்பரான ஒரு கேள்வி.
வாய்ப்பு இருக்கா?
இந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி புகழேந்தி. ஈசாலா கப் நம்தே ஆர் not?
இல்லை, சூப்பரான கேள்வி கேட்டார் புகழேந்தி. விராட் கோலி எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆமாம்.
அவர் கையில் ஒரு கப்பு பார்க்கணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குது. இந்த வருஷம் சீசன் நல்லாவே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்
ஒரு மேட்ச் தான் லாஸ்ட் பண்ணியிருக்காங்க. டீம் நல்லா ஜெல்லாக இருக்குது. பேட்டிங் டாப் ஆஃப் the order ஆகட்டும், பவுலிங் காம்பினேஷன் ஆகட்டும், என்னை பொறுத்தவரைக்கும் டாப் 4ல் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
பிரகாசமான வாய்ப்பு.
ஆனால் அவர் கேட்டதுக்கான பதில் வரலையே. கப்பு வருமா வராதா? அதான் அவரோட கேள்வி. அவங்க ஃபைனலே வரட்டும் பிரதர், கப்பு வருமா வராதா?
புரியுது.
ஈசாலா கப் நம்தே.
அப்படி கேட்டிங்கன்னா வாய்ப்பு பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. எல்லா சீசனும் பார்க்குறத தாண்டி இப்போ பிரகாசமாக இருக்குது.
ஸோ ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இந்த தடவை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கான். அது ஒரு கிரிக்கெட் வர்ணனையாளரே சொல்லியிருக்காரு, எல்லாம் ஏற்றுக்கோங்க. ஸோ பேக் டு ஸ்குவாட் அப்படின்றப்போ பஞ்சாப்ல ஒரு பக்கம் ஐயர் பற்றி பேசிட்டோம், இன்னொரு பக்கம் அடுத்து சஷன் சிங் இருக்கார். ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், அதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இறக்கி விட்டாலும் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஆள். நம்மளுக்கு ப்ரெஷரே இல்லைன்னு சொல்லி இறக்கி விட்றப்ப அவ்வளோ நான் அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். லாஸ்ட்டாக பார்த்தாலுமே ஒரு பெரிய ஸ்கோர் வைக்கல அந்த சீசனில் 44 not out அப்படிங்கிறது அவரோட ஸ்கோராக இருந்தது. ஸோ சசன் சிங்கோட ஃபார்ம் எந்த அளவு டீமுக்கு இப்போ நீடாக இருக்குது, ப்ளஸ் அவருக்கு எவ்வளோ நீடு இருக்குது இப்போ சசன் சிங்கோட ஃபார்ம்?
சசாந்த் சிங்கோட ரோல் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மிடில் ஆர்டர் லோ ஆர்டர் வந்து ஒரு எவ்வளோ அக்ரெசிவாக அடிக்க முடியுமோ அப்படி அடிக்கணும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ம் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்கள் லாஸ்ட் ஃபஸ்ட் மேட்ச் ஸ்ரேயஸ் அவர் நைட் அடிச்சா பார்த்தீங்கன்னா கூட அவர் குயிக் ஃபயர் ரனில் வந்து ஒரு 40 கிட்ட அடித்தார்.
ஆமாம்.
அவர் ஃபார்ம் பெரிய ஃபார்மில் இல்லை, நார்மலாக தான் இருக்கார்.
ம்
நல்ல ஸ்கோர் எதிர்பார்க்கலாம் இன்றைக்குமே அவர்.
ஓகே, ஒரு பக்கம் இதெல்லாம் பேசிக்குவோம். ஃபைனலாக அர்ஷ்தீப் சிங் அவரோட இந்த ஒரு ஸ்பெல் வந்து இன்னைக்கு எந்த அளவு அவர் கை கொடுக்கணும், இந்த சீசனில் அவரோட ஸ்பெல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? எந்த கிரவுண்டாக இருந்தாலும் அவர் எப்படி போடுறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 2 மேட்ச் மீடியமாக இருந்தது.
அந்த ஒரு கேள்வி இருக்குது. ம்
லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கிட்ட எடுத்திருக்காரு. அவர் பேக் டு ஃபார்ம் வந்திருக்காருங்க.
ஓகே, இந்த ஒரு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளோட இந்த நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் ஒரு குவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தினந்தோறும் வந்து ஒரு கேள்வி கேட்போம்.
ஓகே,
அந்த கேள்விக்கு சரியான விடையை தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்கள வார இறுதியில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கொடுப்போம். அந்த விதத்தில் நேற்று ஒரு கேள்வி நம்ம குவிஸில் கேட்கப்பட்டது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐபிஎல் சீசனில் ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசனில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர் யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தோம். அதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ் கெயில், இந்த சிக்ஸ் மேலா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சீசனெல்லாம் அவர் அடித்தார் பாருங்க. அப்போ வந்து ஆர்சிபியில் இருந்தார். அடுத்த நாள் பேப்பரில் போட்டிருந்தாங்க, கெயிலின் சிக்ஸ் புயலில் மூழ்கியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச் போட்டிருந்தாங்க. அப்படியே அதிகப்படியான சிக்ஸ் அடித்த ஒரு வீரராக கிறிஸ் கெயில் இருக்கார். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய கேள்வி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வாரத்திற்கான இந்த குவிஸ் வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் இருந்தது. இருந்தாலும் இன்றைய கேள்வியை நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய கேள்வி, ஐபிஎல்லில் எந்த மைதானத்தில் அதிக சதங்கள் அடிக்கப்பட்டது, எந்த ஸ்டேடியமில் இதுவரையும் அதிக செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான பதிலை திரையில தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் இன்று இரவு 10 மணிக்குள்ள வாட்ஸ்அப்பில் உங்களோட பதிலை அனுப்புங்க. தொடர்ந்து சரியான பதில் அனுப்புபவர்களை வார இறுதியில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஃபாஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் சிறப்பு பரிசு காத்திருக்கிறது.
அதுக்கப்புறமா இந்த கடந்த வாரத்திற்கான கேள்வி பதிலுக்கு சரியான பதில் சொல்லி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கணேஷ் ராம், அவர் தான் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஃப்ரம் அம்பத்தூர். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இரண்டாவது நபராக கௌரிராஜன் ஃப்ரம் வேலூர்லேருந்து இந்த வாரத்திற்கானதாக போன வாரத்திற்கான குவிஸில் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சது மட்டும் முக்கியம் இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் தான் வின்னர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணுறோம். அந்த ஃபோனுக்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவோம், அதை கேட்டு நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இந்த விஷயங்கள்லாம் இதோட முடிகிற நிலமையில நம்ம நாளைய போட்டியை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைய போட்டி நம்மளே பார்த்துருப்போம், SRH vs GT. ஒரு பக்கம் SRH மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சு அவங்க வந்து அடுத்து யார் கூட எங்கே நீ மேட்ச் போட்டாலும் அடிச்சு ஜெயிப்பேன்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம், ஜிடியும் அதே வெற்றி முனைப்பில் இருப்போம், நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஹாட்ரிக்கை தடுத்துட்டோம், அடுத்து வந்து நாங்கள் ஜெயிக்கிறது ரெடியாக இருக்கும்னு சொல்லி ஜிடி ஒரு பக்கம். ஸோ நாளைய போட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் வந்து ஹோம் கிரவுண்ட் ஹைதராபாத்லேயே நடக்குது, யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நாளைய மேட்ச்?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாதகம்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். பட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு மேட்சாக சரியாக இல்லை.
ம்
அவங்க டாப் 3 டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஓப்பனர்ஸ் ஹெட்டாக இருக்கட்டும், அபிஷேக் சர்மாவாக இருக்கட்டும், இஷான் கிஷன் அவங்க நம்பி தான் இருக்காங்க. மோஸ்ட் மேட்ச் நல்லா ஸ்கோர் பண்ணாங்க.
ஆமாம்.
அடுத்த 2-3 மேட்ச் அவங்க ஃபார்ம் இல்லை, அவங்கள்ட்ட ரன் இல்லாதனாலேயே 140 150 அப்படியே சுருண்டுறாங்க.
ம்
அவங்க ஃபார்மை பொறுத்து தான் மேட்ச் இருக்குது. பட் ஹோம் கிரவுண்டுங்கனால திரும்பி கம்பேக்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம் ஆனால் இன்னொரு பக்கம் ஜிடியும் வலுவாக தானே இருக்குது, அதை நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கு தானே ஆகணும்.
ஜிடி வலுவாக இருக்கு கட்டாயம், கண்டிப்பாக டஃப்பான கேம்.
ஆக மொத்தம் நாளைய மேட்ச் வந்து நான் யார் டாஸ் எடுத்து பேட் எடுக்கிறாங்கன்னு சூஸ் பண்ணிக்கலாமா, இல்லைனா யாருக்கிட்ட பவுலிங் போது அவங்களுக்கு சாதகம்னு எடுத்துக்கலாமா?
எஸ்ஆர்ஹெச் பொறுத்த ஹைதராபாத் பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்கோரிங் கேம் தான். கண்டிப்பாக 250 280 அடிக்கக்கூடிய கிரவுண்டு தான்.
ம்
டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு அதிகம்.
Okay brother, thank you Senthilkumar. நீங்கள் வந்து நேற்றைய மேட்ச், இன்றைய மேட்ச், நாளைய மேட்ச்னு எவ்வளோ விஷயங்கள் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் சொன்னீங்க.
Thank you.
ஆடியன்ஸ் கேட்ட அந்த வித்தியாசமான கேள்விகளுக்கும் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் சொன்னீங்க. இதை தாண்டி இன்னைய மேட்ச்சில் சென்னை ஒரு பக்கம், நம்ம சேப்பாக்கத்தில் கொஞ்சம் போராடிக்கிட்டு இருக்காங்க வெற்றிக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறமா அதோட ரிசல்ட்டை நாளைய மேட்ச்சில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த விஷயங்கள் முடியும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைய கேள்வி கேட்கப்பட்டுருச்சு. அந்த கேள்விக்கு சரியான பதிலை அனுப்புறது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியாளர்களை அறிவிக்கும் போது அதுக்கு கொஞ்சம் கால் அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியா இன்டர்நெட் நாளை அப்படிங்கிற அப்டேட்ஸோட இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிவடைக்கிறேன். நாளைய நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம்.